வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் நம்ம பார்க்க போகிறது பெங்காலி ரெசிபி கும்ரோர் சோக்கா. இந்த கும்ரோர் சோக்கான்றது பரங்கிக்காய், அதாவது மஞ்சள் பூசணிக்காயும் உருளைக்கிழங்கு கொண்டைக்கடலை வச்சு செய்கிறது. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். அவங்க சேர்க்கிற மசாலா அந்த பொடிகள் எல்லாம் என்னென்ன வித்தியாசமாக செய்து சேர்க்கிறாங்க, அதை எல்லாமே நம்ம அதே போல் செய்ய போகிறோம். கண்டிப்பாக ஒரு முறை செய்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் உங்களுக்கு இதை செய்ய தோணும். இந்த சுவைக்கு நீங்கள் அடிமையாகவே ஆயிடுவீங்க. வாங்க பெங்காலி ரெசிபி கும்ரோர் சோக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. நான் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு பரங்கிக்காய் எடுத்துருக்கிறேன். அதை தோல் சீவிட்டு அதோட பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அவங்க நல்லா பெரிய பெரிய துண்டுகளாக நறுக்கிப்பாங்க. நாம் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு துண்டுகள் நறுக்கிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக கொஞ்சம் பெருசாக தான் நறுக்கணுங்க, ரொம்ப பொடிசாக நறுக்கிடாதீங்க. நீங்கள் ஒரு இரநூறு கிராம் நீங்கள் பரங்கிக்காய் எடுக்கிறீங்கன்னா நானூறு கிராம் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இதுதான் காம்பினேஷன். பரங்கிக்காய் ஒரு பங்குன்னா உருளைக்கிழங்கு ரெண்டு பங்கு எடுக்கணும், அப்போ நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு பெரிய பெரிய சைஸாக நறுக்கிக்கோங்க. அவங்க இன்னும் பெருசாக சேர்ப்பாங்க. அதே போல் இந்த கும்ரோர் சொக்கா ரெசிபிக்கு கருப்பு கொண்டை கடலை தாங்க பிரதானம். அவங்க அப்படி தான் சேர்ப்பாங்க. நான் வெள்ளை கொண்டை கடலை சேர்த்துருக்கிறேன். இரவே ஊற வச்சுருங்க. ஊற வச்சு அவிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு போல் நான் அவிச்ச கொண்டை கடலை எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் எடுத்துட்டு நல்லா அலசிட்டு துண்டுகளாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இஞ்சி காரம் இதுக்கு ரொம்ப முக்கியங்க, பூண்டெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுதான் முழு காரம் இதுக்கு. அதே போல் பெருங்காயம், நான் கட்டி பெருங்காயம் வறுத்து வச்சுருக்கிறேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் பெருங்காயத்தூள்னால் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து கொஞ்சம் தண்ணி கலந்து நாம் எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணிவிடுங்க. கடுகு எண்ணெய், பெங்காலி ஸ்பெஷல் அப்படின்னாலே அவங்க கடுகு எண்ணெய் தான் சமையலுக்கு பயன்படுத்துவாங்க. அதனால் கடுகு எண்ணெய் சேர்க்கணும். ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இது ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இந்த எண்ணெய் தான் மொத்த ரெசிபிக்கு நமக்கு. இதில் மிதமான சூடு வந்த உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பரங்கிக்காய்களை சேர்த்து அப்படியே ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துக்கிட்டு வாங்க. அதில் இருக்கிற அந்த சர்க்கரை தன்மை கேரமலைஸ் ஆகி அது அப்படியே ஒரு நல்ல ஒரு பொன்னிறமாக மாறும். அந்த அளவுக்கு மாறும்போது நம்ம எடுத்துடணும், குழைய விட்டுறக்கூடாது. இதில் எதுவுமே குழையாதுங்க. நல்லா அப்படியே நம்ம கட் பண்ணுற க்யூப்ஸ் அப்படியே அப்படியே இருக்கும். அதுதான் இதோடைய ஸ்பெஷல். இது போல் எடுத்து வச்சுருங்க தனியாக ஒரு கப்பில். இதே எண்ணெயில் அவங்க தாளிப்புக்கு பாஞ்ச் போரன் அப்படின்னு ஒரு ஐந்து ஸ்பைசஸ் சேர்ப்பாங்க. கடுகு, சீரகம், வெந்தயம், கருஞ்சீரகம், சோம்பு. அது அதில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கோங்க. இதுதான் அவங்க தாளிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. கருஞ்சீரகம் கண்டிப்பாக அவங்களுடைய சமையலில் இருக்கும். இது எண்ணெயில் சேர்த்து கடுகு பொரியிற வரையும் விட்டுட்டு ஒரு ரெண்டு வரமிளகாய் எடுத்து அதையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க.
இந்த கும்ரோர் சோக்கா பேர் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்ரோர்னா பரங்கிக்காய், இந்த மஞ்சள் பூசணிக்காய். அந்த சோக்கானா அதை நம்ம டைஸ் பண்ணி கொஞ்சம் மஷியாக அதை வறுத்து எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஃப்ரை பண்ணுறது, அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அந்த பரங்கிக்காயை ஃப்ரை பண்ணி ஒரு மஷி சப்ஜியாக மாற்றுறாங்க. அதனால தான் அது பேர் கும்ரோர் சோக்கான்னு வச்சுருக்கிறாங்க. இப்போ மிளகாய் வறுப்பட்டதும் நாம் எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துடலாம். சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தாராளமாக இப்போவே நம்ம சேர்த்துடலாம். எண்ணெயிலேயே நல்லா மூடி போட்டு அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் போல் இந்த உருளைக்கிழங்கு பாதி அளவுக்கு வேகிற மாதிரி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நான் இப்போ ஒரு நாலு நிமிஷம் போல் அதை கிளறி கிளறி விட்டு மூடி வச்சேன். ஒரு நாலு நிமிஷம் ஆச்சு. உருளைக்கிழங்கு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. அதாவது முழுசாக வெந்துடக்கூடாது. எண்ணெயில் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நடுவில் நடுவில் நம்ம கிண்டி விடணும். இப்போ இந்த பக்குவத்தில் நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கிற கொண்டை கடலை அதையும் சேர்த்துருங்க. சேர்த்து அதையுமே எண்ணெயில் அப்படியே ஒரு முப்பது செகண்ட் போல் நல்லா அப்படி கிளறி விடுங்க. இப்போ நாம் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், அதாவது ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். இந்த தேங்காய் துருவல் சேர்த்து ரொம்ப அப்படியே லைட்டாலாம் வறுத்துடக்கூடாதுங்க. அந்த தேங்காய் பொன்னிறமாக வறுபடுற வரைக்கும் நாம் இதை வறுக்கணும். அப்போ தான் இந்த சப்ஜி சலிச்சு போகாமல் நல்லா நீங்கள் மறுநாள் வச்சு சாப்பிட்ற வரைக்குமே நல்லா இருக்கும். அதனால் அவங்க தேங்காயை சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறம் வர வரைக்கும் இந்த அளவுக்கு வறுத்துருவாங்க. அவ்வளோதாங்க. நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்து நல்லா அதை அடி பிடிக்காத அளவுக்கு அந்த பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நாம் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுது அதை சேர்த்துருங்க. இதுக்கு அதிகம் தண்ணி தேவைப்படாது. தேவைப்படுற தண்ணீர் கூட சுடு தண்ணி தான் சேர்க்கணும். அதனால் நான் தண்ணி சுட வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியில் கொஞ்சமாக ஒரு அரை கப்பு போல் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே குழம்பு மாதிரியெல்லாம் வைக்கக்கூடாது, அப்படியே சப்ஜி மாதிரி வைக்கணும். ஏன்னா இவங்க இதை தொட்டு சாப்பிட்றது பார்த்திங்கன்னா சப்பாத்தி பூரிக்கு தான் அவங்களுக்கு இது ஸ்பெஷல். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். சுடு தண்ணின்றதுனால உடனே ஒரு கொதி வர ஆரம்பிச்சிடுது. நான் இப்போ ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன். இந்த பிரிஞ்சி இலையை நீங்கள் தாளிக்கும் போதே கூட நீங்கள் சேர்க்கலாம். நான் இப்போ சேர்த்துக்கிறேன், நல்லா வாசமாக இருக்குன்றதுனால. இப்போ நாம் வறுத்து வச்ச இந்த பரங்கிக்காய் அதையுமே நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. இதை மூடி போட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் மிதமான தீயில் வேக விட்டுறணும். அதாவது உருளைக்கிழங்கு மட்டும்தான் இப்போ வேகணும். அந்த பரங்கிக்காயில் நல்லா அந்த மசாலாலாம் ஊறணும். நான் கடைசியாக சேர்க்கறதுக்கு வெங்காயத்தாள், என் பையன் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து நட்டு வச்சுருந்தாங்க, அதை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தான். இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதனால் நான் இந்த ரெசிப்பியில் அதை பயன்படுத்திக்கிட்டேன்.
இப்போ பாருங்கள், ஒரு நாலஞ்சு நிமிஷத்தில் எவ்வளோ நல்லா அந்த சப்ஜி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கும். அவ்வளோதான். உருளைக்கிழங்கு வெந்துருச்சுன்னா இந்த சமையல் முடிஞ்சிருச்சு. செய்யறதுக்கு அதிகம் நேரம் எடுக்காதுங்க. ஆனால் சுவையும் மணமும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வித்தியாசமான ஒரு டேஸ்ட் இருக்கும். இது தாளிப்பு ரொம்ப டிஃப்ரெண்ட். அவங்களுடைய பாஜா மோஸ்லா அப்படின்னு ஒரு மசாலா, நம்ம கரம் மசாலா செய்கிறோம் இல்லையா, அது போல் அவங்க பாஜா மோஸ்லான்ற மசாலா பொடி சேர்ப்பாங்க. அதற்கு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய். அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இடித்து எடுத்துக்கோங்க. சீரகத்துக்கு பதில் அவங்க வேறு ஒரு பொருள் சேர்ப்பாங்க, அதெல்லாம் நமக்கு கிடைக்காது. இங்கே பாருங்கள், அந்த பொடியில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துடலாம். இது ரொம்ப ஓவர் ஃப்ளேவராலாம் நமக்கு மாறாது. தாராளமாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் பொடி சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்க்கிறேன். வெள்ளை சர்க்கரை இல்லை ப்ரௌன் சுகர். இனிப்பு இல்லாத சமையல் பெங்காலி சமையல் கிடையாது. கடைசியாக அவங்க கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருவாங்கங்க. அதனால் நாமளும் அதே போல் சேர்த்துறோம். ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எனக்கு பெங்காலி தோழிகள், ஒரு குடும்ப நண்பர்கள் போல் ரொம்ப நெருக்கமாக சில தோழிகள் இருக்கிறாங்க. அதனால் அவங்க வீட்டு சமையல் நமக்கெல்லாம் பழக்கமாயிடுச்சு. அதுவும் அவங்க பெங்காலி, ஆனால் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஒடிசா, இப்போ இருக்கிறது சென்னை அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால ஒடிசா சமையலும் நிறைய நமக்கு பரிச்சயமானது. இது போல் செய்து பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். கடைசியாக வெங்காயத்தாள் ஆப்ஷனல் தாங்க, ஆனால் கொத்தமல்லி சேர்க்கக்கூடாது. சேர்த்து கிளறி ஒரு நிமிஷம் கழித்து சப்பாத்தி கூட பூரி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை செய்து பார்த்தவங்க அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம வீட்டிலும் மற்ற மாநில சமையல் களை கட்டும். உங்களுக்கு இந்த பெங்காலி ரெசிபி கும்ரோர் சொக்கா பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு ஹைப் பாயிண்ட்டு கொடுங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள். பரங்கிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த சமையலில் சேர்த்து சாப்பிடுவீங்க. நன்றி.